அன்பின் சொந்தங்கள் அனைவருக்கும் என் இனிய மகிழ்வான இந்த நேரத்திலே பாடும் இந்த கவிதை. அமைதியான இடம் தேடி வந்திருந்து உன்னை பாடுகின்றேன் கேளு. அமைதியான இடத்தில் இருந்து பாடும் கவிதையினை கேளு. தவமாய் தவம் இருந்து உன்னை கண்டேன், தவமாய் தவம் இருந்து உன்னை கண்டேன். இதோ அந்த கவிதை. உலகின் உச்சத்திலே சிகரமாயிருக்கின்றாயே, உன்னை காண வேண்டுமென்று நான் தவமாய் தவம் இருந்தேன். இன்று உன்னை கண்டு கொண்டேன், ஆனந்த மழையில் நனைகின்றேன். இன்று உன்னை கண்டேன், ஆனந்த் அந்த ஆனந்த மழையில் நனைகின்றேன். நயாகரா நயாகரா, என் மேனி தொட்டு செல்லும் உந்தன், என் மேனி தொட்டு செல்லும் உந்தன் அரவணைப்பில் நனைகிறேன், ஈரமாய் நனைகிறேன். அது மட்டுமா? சொல்லுகின்றேன் கேளு நயாகரா, நான் சொல்லுகின்றேன் கேளு நயாகரா. உந்தன் அழகை பாட வியந்து வாய்ப்பொன்று எனக்கு தர வேண்டும் என்று அந்த இயற்கையிடம் நான் மண்டியிட்டு கேட்டேன். அந்த இயற்கையிடம் நான் மண்டியிட்டு கேட்டேன். அந்த வரமதை எனக்கு இன்று தந்தாயே, அந்த வரமதை எனக்கு இன்று தந்தாய். ஒவ்வொரு கவிஞனின் கண்ணுக்குள்ளும் நீதானே வாழுகிறாய். மனதிலோடும் சிந்தனைகளிலும் எண்ணங்களிலும் உனது அழகுதானே நிழலாடுகிறதே நயாகரா, உனது அழகுதானே நிழலாடுகிறது நயாகரா. அழகின் சிறப்பே நீதானே இந்த உலகில், அழகின் சிறப்பே நீதானே. நிலவே நிலவே நீ யாருக்கு சொந்தமடி என்ற பாடல் கூட இப்போ என் நினைவுக்குள் நின்று பாடுகிறது. நிலவே நிலவே நீ யாருக்கு சொந்தமடி என்ற பாடல் கூட இப்போ என் நினைவுக்குள் நின்று பாடுகிறது. அன்று ஒரு கவிஞன் பாடினான். ஒரு கவிஞனின் வரிகள் என் நினைவில் நிழ என் நினைவில் வந்து போகிறது. கவிஞன் கண்டாலே கவிதை, காண்பவர் கண்டாலே அது காதல் என்றார். இந்த புங்கையூர் ராஜாவுக்கு எங்கிருந்து வந்ததோ உன் பெயர் சொல்லி பாடுவதற்கு எப்படி உன் இதயம் தொட்டான், எப்படி உன் இதயம் தொட்டான் நயாகரா. உனது அழகு, நீ பேசும் தமிழ் அழகு, குழந்தையின் பேச்சு தமிழ் அழகு, எல்லாம் எனது அன்னையின் எல்லாம் எனது அன்னையின் பேசும் தமிழால் என் இதயத்தில் நிறைந்தாயே. எல்லாம் எனது அன்னையின் அன்னை பேசும் தமிழால் என் இதயத்தில் நிறைந்துள்ளாய். நான் என் தேசம் சென்றாலும், எது நான் வாழும் தேசம் தாய் தேசம் புங்கையூர் என்றாலும், நான் புலம் பெயர்ந்து நான் புலம் பெயர்ந்து வந்த தேசம் ஒல்லாந்து என்றாலும், உந்தன் வதனமதை கண்ணுக்குள்ளே காட்சியாய் நான் நாளும் பாடுவேன். உந்தன் வதனம் என் கண்ணுக்குள்ளே காட்சியாய் என்னாலும் இருப்பாய். உன்னை நினை உன்னை நினைக்கும் போதெல்லாம், எப்படி உன்னை நினைக்கும் போதெல்லாம் இங்கு வாழும் தமிழ் உணர்வுள்ள, உன்னை நினைக்கும் போதெல்லாம் இங்கு வாழும் தமிழ் உணர்வுள்ள அத்தனை உள்ளங்களுக்கும் நான் பாடும் இந்த இந்த பாடல் நாள்தோறும் இதே மாதில் வந்து தொட்டணத்து செல்லும் அல்லவா? நயாகரா, நயாகரா, உன்னை என்னாலும் என் உள்ளத்தில் வச்சு பாடும் கவிஞன் என்று புலம் பெயர்ந்து வந்து உன்னை தேடி வந்து பாடும் கவிஞன் என்று இயற்கையின் அழகை நீதானே எனக்கு தந்தாய். இது எப்படி இயற்கையின் அழகை பாடச் சொல்லி நீதானே எனக்கு வரம் ஒன்றை தந்தாய். உன் அருகில் நான் வரும்போது மேனி எல்லாம் சிலிர்த்திடும் அந்த காட்சி. உன்னை உன்னை தேடி வந்த போது அருகில் அந்த படகு சுற்றி வரும்போது அபிஷேகம் செய்தாயே எங்கள் உறவுகளை எல்லாம் என்னோடு சேர்த்து. என்றும் நன்றியோடு இந்த இயற்கை அன்னையின் புகழ் பாடி நயாகரா நயாகரா கவி பாட வாய்ப்பொன்றை தந்தாயே எனக்கென்று அத்தனை அத்தனை அத்தனைக்கும் நான் மொத்தத்தில் நயாகரா உன்னை நாளும் பொழுதும் என் நெஞ்சில் இருத்தி பாடுவேன் கவிதை, நாளும் பாடுவேன் கவிதை என்றும் நன்றியோடு உங்கள் உந்தன் உலகெங்கும் வாழும் மக்கள் உறவுகளின் சார்பில் விடை பெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் ராஜா.